Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெங்களூர் உள்ள டிமார்ட்டில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது கிராசரி ஐட்டம், அந்த மாதிரி ஐட்டம் வாங்கியிருக்கோம். அதோட விலை என்ன, என்ன பொருள்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உளுந்தம்பருப்பு கிலோ 101 ரூபா. உளுந்தம்பருப்பு கிலோ 101 ரூபா. துவரம்பருப்பு கிலோ 101 ரூபா. புளி கிலோ 200 ரூபா. இட்லி ரைஸ் கிலோ 46 ரூபா 50 பைசா. ஜீரா ரைஸ் கிலோ 137 ரூபா. சோனா மசூரி ரைஸ் அது வந்து கிலோ 40 ரூபா. பாம்பே ரவா கிலோ 39 ரூபா. வெல்லம் வந்து கிலோ 59 ரூபா kilo. Tata salt, iodise salt, Tata salt இருக்குல்ல, அது வந்து 18 ரூபா.
கொஞ்சம் ஆங்கிட்டேன்.
பெப்பர், பிளாக் பெப்பர் வந்து 50 கிராம் 58 ரூபா. அடுத்து
கொஞ்சம் ஆங்கிட்டேன்.
ஏலக்காய் 25 கிராம் 96 ரூபா.
இந்த எட்டுட்டேன்.
ஜீரகம் வந்து கிலோ 287 ரூபா. சக்தி சாம்பார் பொடி 200 கிராம் அளவு 47 ரூபா, இல்லை 67 ரூபா. 67 ரூபா சாம்பார் பொடி. சக்தி சிக்கன் மசாலா 50 கிராம் வந்து 18 ரூபா. இது வந்து 18 ரூபா. வெந்தயம் வந்து 100 கிராம் 12 ரூபா. அடுத்து அரிசி, இது வந்து வரகு அரிசி. வரகு அரிசி அரை கிலோ அளவு 50 ரூபா 50 பைசா. கோதுமை மாவு 2 கிலோ 104 ரூபா. அடுத்து கடலை எண்ணெய், ஆயில் வந்து கடலை எண்ணெய் வந்து 191 ரூபா ஒரு லிட்ரு.
அம்மா அங்க பாரு.
பேராஷூட்டு தேங்காய் எண்ணெய் வந்து 900 மில்லி 265 ரூபா. சுகர் வந்து ஒரு கிலோ 42 ரூபா 50 பைசா. அனில் ராகி சேமியா இருக்குல்ல, அது வந்து அனில் ராகி சேமியா 29 ரூபா.
இந்த அப்பளம் வந்து 26 ரூபா. இந்த வெங்காய அப்பளம் இருக்கும்ல, இது இங்கே இருக்குது. இந்த வெங்காய அப்பளம் 27 ரூபா 50 பைசா. நந்தினி கீ அரை லிட்டர் அளவு நெய் வந்து இது 300 ரூபா. சாக்லேட் வந்து 35 ரூபா, 50 இருக்கிறது. மேகி மசாலா 95 ரூபா. கிசான் ஜாம் பாட்டில் வந்து இந்த பாட்டிலு 209 ரூபா. டயப்பர் வந்து 170 ரூபா. இது வந்து எக்ஸல் சைஸு, எக்ஸல் சைஸு 12லேருந்து 75 17 கிலோ வரைக்கும் போடுற குழந்தைங்களுக்கு உள்ளது. 20 பீஸ் வந்து இதில் இருக்கும். இந்த கேண்டிமேன் சாக்லேட் வந்து 50 ரூபா. 100 பீஸ் இருக்கும், ஆனால் 50 ரூபா தான். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கினது. மன்னா ஹெல்த் மிக்ஸ் வந்து 279 ரூபா போட்டிருக்கு, ஆனால் 270 ரூபாய்க்கு வாங்கினது. குலோப்ஜான் வந்து 65 ரூபா. 180 கிராம் உள்ள குலோப்ஜாம் மிக்ஸ் வந்து 65 ரூபா. ஹமாம் சோப்பு வந்து 40 ரூபா. சர்ஃப் எக்ஸல் வந்து 128 ரூபா ஒரு கிலோ அளவு. இந்த கம்ஃபோர்ட் மாதிரி சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி வந்து 800 ml வந்து 110 ரூபா. Clean plus party tissue paper வந்து 30 ரூபா. அடுத்து பாத்திரம் விளக்குற விம் சோப்பு 9 ரூபா.
அவ்வளோதான் இந்த மந்த்துக்கு தேவையான பொருள் வந்து இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸ் வாங்கினோம், அதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதெல்லாம் சேர்த்து வந்து இந்த மந்த்துக்கு வந்து 4000 பில்லாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.